வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
ஓபிஎஸ் டெல்லி போய் அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. கட்சி ஒருங்கிணைப்பை வலியுறுத்தின அவர் அன்பாக பேசினார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டெல்லியில இருந்து எடப்பாடிக்கு அழுத்தம் வருமா?
டெல்லியிலிருந்து எடப்பாடி கொடுக்கக்கூடிய அழுத்தம் வந்து அந்த பொதுச் செயலாளர் தேர்வு அதை 4 வாரத்துக்குள்ளே முடிக்கணும்னு எடப்பாடி கேட்டு இன்னைக்கு நிறைய வாரங்கள் ஆயிட்டு முடிக்காமல் கிடக்கு. அது மட்டும்தான் எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய ஒரே பிடி. அவர் மக்களவைத் தேர்தலிலே பாஜகவை தூக்கி போட்டுட்டு போனவர். அவர் ஒன்றும் பயப்படக்கூடியவர் இல்லை. ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், பயப்பட மாட்டார், பயந்து வரமாட்டாருன்னு. ஆனால் என்னோட இந்த கருத்தையும் மீறி உள்ளே வந்துட்டார் என்டிஏக்குள்ள. ஏன் வந்துட்டாருன்னா அதுக்கும் நாம தான் காரணம். 18 விழுக்காடு அண்ணாமலை, அவர் 8 விழுக்காடு சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னு பயந்து போய் 18 8 26, இவர்கிட்ட 20 தான் இருக்குது. அப்போ நீ பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, அது இல்லைன்னா சீமானுக்கு தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை. 150 தொகுதியில் டெபாசிட் இழந்து 3வது போயிடுவோம். விளவங்கோட்டில் சீமானுக்கு கீழே போயிட்டோம். பறையர் முக்குவர் ஆசாரி மாறலாம், ரெட்டலையில் நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சீமானுக்கு போட்டுட்டான். சீமான் 3வது, நம்ம 4வது போயிட்டோம். புதுச்சேரியில் 4வது போயிட்டோம். தென் மாவட்டத்தில் சீமானுக்கு மைக்கை விட நம்மளோட 7 கேண்டிடேட்டுக்கும் ரெட்டலையிலேயே 30,000 ஓட்டு கம்மிங்கிறதுனால அவர் அச்சப்பட்டு என்டிஏக்குள்ளே வந்துட்டார். இதை பயன்படுத்தி பிஜேபி அண்ணாமலையை பயன்படுத்தி சீட்டு அதிகம் வாங்க முடியுமே தவிர அதிமுக உள்ள அரசியலுக்குள்ள ஓபிஎஸ் சேருங்க, ரெட்டை தலைமையில் ஒருத்தராக்குங்க, 50-50 கையெழுத்தாக்குங்கன்னா அது நடக்காது. எடப்பாடி அதுக்கு சம்மதிக்க மாட்டார். மோடி என்னதான் முயற்சி பண்ணாலும் பாராளுமன்ற தேர்தலில் தூக்கி எறிஞ்ச ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் உள்ள சேர்க்கிற இதுக்கு வந்து அவர் சம்மதிக்க மாட்டார்.
அப்போ ஓபிஎஸ் டெல்லிக்கு அழைச்ச காரணம் என்ன?
அழைச்ச காரணம் அவர் என்டிஏ விட்டு போயிடக்கூடாது, எப்படியாவது சொல்லி அவரை சமாளித்து நிற்க வைக்கலாங்கிற ஒரு முயற்சி தான். அது நடைமுறை சாத்தியம் இல்லை. ஏன்னா ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவில் இபிஎஸ் முதல்வர்னு சொல்லி களங்கண்டா அவருக்கு சமூகமே அவரை ஏற்றுக்காது. அது டிடிவிக்கும் அதுதான், ஓபிஎஸ்க்கும் அதுதான். அவங்க அதை எடப்பாடி மேலே ஒரு ரிவெஞ்சாக தான் பார்க்குறாங்க. ஸோ அது அவங்களுக்கும் தெரியும், சொந்த ஓட் பேங்கே அதை ஏற்றுக்காதுன்னு தெரியும். ஸோ இந்த இடத்துக்குள்ளே ஓபிஎஸ் வந்து பொதுச் செயலாளர் அந்த இதில் ஏதாவது பண்ணுங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அதில் அமித்ஷா ஏதாவது பண்ணி கொடுப்பாராங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான்.
இல்ல, அமித்ஷாக்கு அந்த நோக்கம் இருக்குதா?
20 விழுக்காடு உள்ள எடப்பாடியை வந்து விரட்டணுங்கிற எண்ணம் அமித்ஷாவுக்கு இல்லை. 20 வந்ததே பெரிய இதுன்னு தான் அமித்ஷா அதை நினைக்கிறார். இவர் சீமான பிஎம்ஓ ஆர்டி டீம் எல்லாம் சசிகலாவை அடித்தது மாதிரி அதுவும் சுப்பிரமணிய சாமி, சத்திரியன் குருமூர்த்தி, இல கணேசன்ஜி, கச்சிராஜா, இன்னும் லொட்டு லொடுஸ்க்கு இந்த 4 பேர் பேரே சொல்லிட்டேன். இன்னொரு 13 பேர் இவனு பேரெல்லாம் சொல்லணுமா? இவங்களெல்லாம் மீறி அடித்தது அவங்களுக்கு தெரியும் யாரை சொல்கிறேன் நான். அடித்தது மாதிரி பிஎம்ஓவை பயன்படுத்தி சீமான சிஎம் கேண்டிடேட்டாக வச்சிருவாப்புல. சீமான் இன்னைக்கும் ஒத்துக்கல்ல, அவர் திருப்பரங்குன்றம் மேட்டர்லேயே இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக தான் பேசுறாரு. அப்படி ஒன்று நடந்துருமோங்கிறதுல சான்ஸ் எடுக்க முடியாது. நடந்து தொலைச்சிட்டுன்னா அண்ணாமலையும் அதை பண்ணிட்டாருன்னா நம்ம 150 தொகுதியில் டெபாசிட் இழந்து போயிடுவோங்கிறதுக்காகத்தான் உள்ளே வந்தாரே தவிர அச்சப்பட்டோ ஈடிக்கோ எதுக்கோ பயந்து அவர் வரல, பயப்படக்கூடியவரும் அல்ல ஐயா எடப்பாடி பழனிசாமி. அதை நான் அன்னையிலேருந்து சொல்கிறேன், இன்னைக்கும் சொல்கிறேன். அன்னைக்கு வந்து சசிகலா சிறையில் விட்டு வெளியே வந்ததும் அவர்கிட்ட கொடுத்து காலில் விழுந்துருவார்னாரு, விழமாட்டார். அதிகாரத்துக்காக தான் ஜெயலலிதா காலில், சசிகலா காலில், ஜெயலலிதா காலில் விழுந்தார். அதிகாரமே அவர்கிட்ட வந்துக்கும் போது மாட்டார். அதிமுக அதிகாரம் மாட்டு அவர் ஆயிட்டார். ஸோ அந்த அதிகாரத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டார். ஓபிஎஸ்ஸையும் உள்ள விட மாட்டார். விட்டா தோத்தம் பிறகு முக்குலத்தோர் கம்யூனிட்டி பவர்ஃபுல்லாக வைப்ரண்டாக பொலிட்டிக் பண்ணக்கூடிய கம்யூனிட்டி, இப்படி இவரை தூக்கி போட்டுட்டு ஓபிஎஸ் அந்த இடத்துல உட்காத்தி வச்சிருவாங்க. ஸோ அவர் அலோவ் பண்ண மாட்டார், சம்மதிக்க மாட்டார். அதிமுக அவர் பிடிச்சது பிடிச்சதுதான். இதுல இருந்து இம்மியும் அவர் நகர மாட்டார், எந்த வித காம்ப்ரமைஸுக்கும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அமித்ஷாவுக்கும் அது தெரியும்.
இல்ல, இப்போ டிடிவி தினகரனையோ சசிகலாவையோ கேஸை வச்சு பிஜேபியால கார்னர் பண்ண முடிஞ்சது. எடப்பாடிக்கு அப்படி ஸ்ட்ராங்கான கேஸ் இல்லையா? எதனால கார்னர் பண்ண முடியல?
எடப்பாடியை அவங்க 20 விழுக்காடு வாக்கெடுத்த ஒரு டெமோக்ராட்டாக பார்க்குறாங்க. நீங்கள் வந்து சசிகலாவுக்கு பதிலாக டிடிவி தினகரன் சிஎம் ஆயிருப்பாருன்னா அடிக்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் அப்பவே சொல்லுவேன், சசிகலா அம்மையார் ஜெயலலிதாவின் உயிர்த்தோழி. நான் ஒரு விவாதத்தில் பொலிட்டிக்கல் புரோக்கர்னு சொல்லுவேன் சசிகலா அம்மையாரை. உடனே அந்த நெறியாளரே அரசியல் தரகர்னு சொல்கிறீங்களான்னு கேட்பாப்புல. ஜெயலலிதாவுக்கு உயிர்த்தோழி, உயரிய ஸ்டேச்சரில் இருந்தவங்க தான். அவங்க டெமோக்ராட்டாக இருந்து மக்கள் மத்தியில் சந்திக்காததுனால தான் அவங்கள கிராக் டவுன் பண்ண முடிஞ்சது. அந்த இடத்துல தினகரன் சிஎம் கேண்டிடேட்டாக வந்து இருந்திருப்பாருன்னா அவர் ஒரு மக்கள் சக்தி. அவர் அதிமுக தோக்கும் போதே பெரிய குளத்தில் ரொம்ப குறைஞ்ச ஓட்டில் தோத்தவர், ஜெயிக்கும் போது டஃப்பான தொகுதியில் ஜெயித்தவர். ஸோ அவர் ஒரு டெமோக்ராட் இருந்தால் அதை டீல் பண்ணுறது கஷ்டம். டீல் பண்ணாலும் அதை பயன்படுத்தி அவங்க மக்கள் தலைவர் ஆவாங்க. இதில் எடப்பாடியை வந்து க்ரஷ் பண்ணி ஹராஸ் பண்ணால் அவருக்கு செல்வாக்கு வந்து குறையும்னு சொல்ல முடியாது, கூடதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ 20% வாக்கெடுத்த ஒரு மக்கள் சக்தியாட்ட ஆன பிறகு அவருக்கு எதிராக நெருக்கடி கொடுத்தா அந்த நெருக்கடி செல்வாக்க கூட்டம். இப்போ நீங்கள் 77 எஸ் பேக் போயிடும்.
பாஜகவுக்கு பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கு.
77 மக்களவைத் தேர்தலில் 16 விழுக்காடு எடுத்த கலைஞர் அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணி இது பண்ணி அவருக்கு ஹராஸ்மெண்ட் பண்ணதுனால எமர்ஜென்சிலெல்லாம் அவருக்கு பெரிய தொல்லைகள் இருந்தனால அவர் லீடர்னு வரும்போது 8% கூடி 24.8 விழுக்காடு எடுத்தார். அவருக்கு லீடர்ஷிப்னு வரும்போது காரணம் எமர்ஜென்சியில் அவர் சந்தித்த கஷ்டங்கள் கொடுமைகள் வந்து அவருக்கு சாதகமாக மாறிடுச்சு. ஸோ எடப்பாடியும் நீங்கள் ஹராஸ் பண்ணீங்கன்னா இது பண்ணீங்கன்னா அவருக்கு அது சிம்பதி வளையம் கூட வாய்ப்பு இருக்கும். இது டெமோக்ராட்டுக்கும் டெமோக்ராட் அல்லாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். சசிகலா அம்மையார் வந்து டெமோக்ராட் இல்லாமல் இருந்தது தான் அந்த இடத்துல அவங்க வீழ்ந்த இடம். அந்த இடத்துக்குள்ள ஒரு டெமோக்ராட்டான பெரிய குளத்தில் தன் மக்கள் சக்தியை நிரூபித்த ஜெயலலிதா எதிர்ப்பில் கூட கடுமையான வாக்கெடுத்த தினகரன் அவங்க சிஎம்மாக பண்ணியிருப்பாங்கன்னா அவர் லீடராக அந்த இடத்துக்குள்ளே வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னைக்கு ஒரு மக்கள் அங்கீகாரம் பெற்றவராட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி PM candidate இல்லாமலே 20 விழுக்காடு வாக்கெடுத்த ஒரு தலைவராக இருக்கிறாரு. அதை டெல்லி பாஜக மதிக்கிறாங்க, நானும் மதிக்கிறேன். ஏன்னா அது கூட ரெட்டலையின் தாக்கம் வந்து குறவுன்னு தான் நான் சொல்கிறேன். இருக்குது, ஆனால் குறவுன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா 10.5 கொடுத்ததுனால சேலத்தில் 38, விழுப்புரத்தில் 36, சிதம்பரத்தில் 36, கள்ளக்குறிச்சியில் 40, நியர்லி நாமக்கல்ல 40 எடுத்தவர், திருநெல்வேலியில் 8, கன்னியாகுமரியில் 4, ராமநாதபுரத்தில் 9, தேனியில் 13ன்னா 10.5 முக்குலத்தோர் சமுதாயத்துக்குள்ள பெரிய அநீதிக்கு எதிராக அவங்க வந்து ரெட்டலையை தூக்கி வீசிட்டாங்க. ப்ளஸ் சசிகலா தினகரன் ஓபிஎஸ் ஃபேக்டரும். ஆனால் இங்கே வந்து 10.5 கொடுத்தாரு, வன்னியருக்கு பெருமையை நிலைநாட்டுறாருங்கிறதுல இவங்க அந்த ஓட்டை போட்டிருக்காங்க. அப்போ வன்னியர் ஓட்டு வன்னியரின் பெருந்தலைவராக இவருக்கு நிற்கும், வெள்ளாள கவுண்டர் ஓட்டும் இவருக்கு நிற்கும். ஸோ ரெட்டலை ஓட்டு இவருக்கு பாதிப்புன்னு சொன்னால் ஒரு பாமர ஜனங்கள் ரெட்டலை போட்ட ஒரு ஓட்டில் தான் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பாதிக்க முடியும். எப்படினாலும் வன்னியரும் வெள்ளாள கவுண்டரும் அவரை லீடராக வச்சு நிற்க தான் செய்வாங்க, ரெட்டலை இல்லாமல் இருந்தாலும். அப்போ அவரை நீக்கிக்கிட்டு அவருக்கு எதிராக கிராக் டவுன் பண்ணிட்டு திமுகவும் காங்கிரஸும் ஸ்டெடியாக இருக்கும்போது பாஜகவுக்கு எந்த லாபமும் இல்லை. இவர் ராகுல் காந்தி காங்கிரஸ் ஐசோலேட் பண்ணுங்கிற ஒரு முடிவை, எங்கள் முடிவும் அதான், காங்கிரஸ் ஐசோலேட் பண்ணுங்கிறது. மோடி எடுத்ததும் அந்த நம்மளை தனிமைப்படுத்திடுவாங்களோன்னு அவர் ஸ்டாலின்டே சரண்டர் ஆயிட்டார். அப்போ இன்டாக்டாக இருக்கிறாங்க. அப்போ இந்த 20 விழுக்காடு வந்து மோடிக்கு முக்கியம், பாஜகவுக்கு முக்கியம். இந்த யதார்த்தத்தை மறந்துக்கிட்டு நம்ம அரசியல் பேசினா அது தப்பாயிடும்.
சவுத்துல வந்து ஏடிஎம்கே ரொம்ப வீக்கா இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ பாஜகவை அலைன்ஸ்குள்ள கொண்டு வந்ததுனால அந்த விஷயத்தை மேனேஜ் பண்ண முடியுமா?
அதில் மேனேஜ் பண்ணிடுவாங்கிறதுக்காக தான் சீமான் வந்து மேலும் எடப்பாடியை பலவீனப்படுத்தி ஜாதி அடிப்படையில் பலவீனப்படுத்தி வளரணுங்கிறக்காக சீமான் முக்குலத்தோர்களை எடப்பாடிக்கு எதிராக திருப்புறாரு. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி கேட்டதும் நீங்கள் சசிகலா தினகரன் ஓபிஎஸ் 10.5 இதுக்காகெல்லாம் உள்ள பாதிப்பை மறைக்கிறதுக்கு சந்தர்ப்பவாதமாக ஐயாவுக்கு பாரத ரத்னா கேட்குறீங்க. ஐயா தகுதியானவர், அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் 4.5 வருஷம் இருந்தீங்களே, அப்போ ஏன் நீங்கள் ஐயாவுக்கு பாரத ரத்னா கொடுக்கலன்னு எடப்பாடிக்கு ஜாதி அரசியலை சீமான் வந்து தெளிவாக அடித்து நொறுக்கிறாரு. கூடவே அவர் வந்து தேவருக்கு ரத்னாவுக்கு ரத்னா கொடுன்னு சொல்லிக்கிட்டு வஉசிக்கு ஏன் பாரத ரத்னா இல்லை, பாரதியாருக்கு ஏன் பாரத ரத்னா இல்லைன்னு கேட்குறாரு. அப்போ இந்த இடத்துக்குள்ள சீமான் வந்து எடப்பாடிக்கு ஜாதி அரசியலை அவர் அதை தான் should be removed by தான் டைமண்ட் கட்ஸ் டைமண்ட்ங்கிற மாதிரி 10.5 மீட்டர்னாலும் சரி பாரத இது பசுமான் ஐயாவை கொடுக்கணுங்கிற மாட்டாலும் சரி, போல்டா எடப்பாடிக்கு ஜாதி அரசியலை வீழ்த்தி நான் பெனிஃபிஷரி காஸ்டால ஏற்கனவே ஒரு விழுக்காடுல இருந்தவர் எடப்பாடிக்கு ஜாதி அரசியலால 8 விழுக்காடுக்கு எடப்பாடியால பலனற்ற ஜாதிகள் ஆதரவில் செங்குந்தர், பறையர், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், இந்த போன்ற சமூகங்களின் மீனவர், இவங்க முக்குவர், பரதவர், இவங்க ஆதரவில் 8 வந்தவர் மீண்டும் முக்குலத்தோரை எடப்பாடிக்கு எதிராக திருப்பணம். மற்ற இன்னும் பெரிய வெடிகுண்டாட்டெல்லாம் சில விஷயங்கள் ஜாதிய ரீதியாக அவர் வச்சிருக்கிறாரு. அந்த அரசியலை எடப்பாடிக்கு எதிராக பெரிய செக்கை வச்சு சீமான் பண்றாரு. அதே மாதிரி விஜயும் செங்கோட்டை மூலமா ஜெயலலிதா எம்ஜிஆர் புகழ் பாடி ஜனநாயகன்ல நான் ஆணையிட்டால் மக்கள் தலைமை எம்ஜிஆர் எடுத்துட்டார் கையில, அந்த மாதிரி போட்ட ஒரு அரசியலை போட்டி அதிமுக மாதிரி இவர் சசிகலா ஆதரவாளர் நாஞ்சில் சம்பத்து, இவர் செங்கோட்டையன், விஜய், இவங்கெல்லாம் வந்து ஒரு போட்டி அதிமுக வாட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் பாடி அவங்க என்ன பண்றாங்கன்னா கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்த் வந்து வரும்போது எம்ஜிஆர் புகழை ஜெயலலிதா மறைக்கிறாங்கன்னு ரெட்டையில நிற்காத விசிகா தொகுதிகளில் 20, 21 உளுந்தூர்பேட்டை, செங்கம் போன்ற தொகுதிகளில் கருப்பு எம்ஜிஆர்னு தேமுதிக வந்து விசிகா நின்ன தொகுதியில் எம்ஜிஆர் அபிமானிகள் ஓட்டை வாங்கி 20% ஓட்டுக்கு மேலே வந்தாங்க. அதே மாதிரி மதிமுக நின்ன தொகுதிகளில் எம்ஜிஆர் அபிமானிகள் ஓட்டை கருப்பு எம்ஜிஆர்னு வாங்கி வந்தாங்க. அதே மாதிரி இப்போ அதிமுக கூட்டணி கட்சி நிற்கக்கூடிய தொகுதிகளில் செங்கோட்டையன் பாஜகவும் தன்னை ஏமாத்திட்டுங்கிற கோபத்தில் கருப்பு எம்ஜிஆர்னு விஜயகாந்த் பண்ண வேலையை விஜய்க்காக அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய தொகுதியில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை முன்னிறுத்தி அதிமுகவை பலகீனப்படுத்தக்கூடிய ஸ்ட்ராட்டஜியும் விஜயும் செங்கோட்டையனும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ எந்த இதில் பார்த்தாலும் எடப்பாடிக்கு பின்னடைவு இருக்குது. அப்போ வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது பன்னீர்செல்வத்தை ரெட்டை தலைமையாட்டோ கட்சிக்குள்ளேயே விட்டுக்கிட்டு தோத்தம் பிறகு அவங்க தூக்கி போட்டுட்டாங்கன்னா, ஸோ அவர் அலர்ட்டாக இருக்கிறாரு, அவர் பிடிச்சபடியே விட மாட்டார்.
சப்போஸ் ஜெயிக்கலன்னா இப்பவுமே வந்து எடப்பாடியோட தலைமை சேலஞ்சு தானே ஆகும். உங்க தலைமையில எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணோம், ஆனா உங்களால வின் பண்ண முடியல அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் வரதானே செய்யும்.
சேலஞ்சு தான் ஆகும். யாரை வச்சு சேலஞ்ச் பண்ணுவீங்க? தோத்தவங்களை வச்சு தானே சேலஞ்ச் பண்ணணும். இது பன்னீர் வந்தாருன்னா ரெட்டை தலைமா நின்னவர், ஜெயலலிதாவால் பரதாணி பாராட்டப்பட்டவர், பன்னீர் செங்கோட்டையன் போன்றவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு சேலஞ்ச் பண்ணுறது ஈஸி இல்லை. இப்போ நீங்கள் CV சண்முகத்தை வச்சு சேலஞ்ச் பண்ணுற முடியுமா? அக்செப்டன்ஸ் வராதுல்ல வன்னியர் கம்யூனிட்டிக்கு.
இல்ல இப்ப மறுபடியும் வந்து ஓபிஎஸ்ஐயோ இல்ல டிடிவியோ இணைங்க அப்படிங்கிற மாதிரியான வாய்ஸ் ரைஸ் ஆகும்ல.
அது நாளைக்கு வரும்போது பார்த்துக்கலாம். அதுக்காக இப்போவே வந்து நம்ம வந்து சொந்த காசுல சூனியம் வைக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாரு சொல்றேன்.
இல்ல இப்ப டிடிவி தினகரன் வந்து எடப்பாடியை தோக்கடிக்கிறது தான் என்னோட இந்த இலக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனா டிக்ளேர் பண்ணிட்டாரு. அவர் ஹார்ஸா ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பா எடப்பாடிக்கு பெரிய செட்பேக் தானே
கண்டிப்பா அது டிடிவி தர்மசாலி அவருக்கு ஸ்ட்ராட்டஜியை கரெக்டாக முன்னெடுத்துட்டு போறாரு.
பண்ணது.
2 ஆப்ஷன், எடப்பாடியை முற்று முதலமாக தோக்கடிக்கிறதுக்கு ஸ்டாலின் கூட போறது, அல்லது எடப்பாடியை எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு பலகீனப்படுத்துறதுக்கு இவர் விஜய் கூட போறது. 2 ஸ்ட்ராட்டஜி அவருக்கு இருக்குது. இப்போ எடப்பாடி இப்போ பதறிட்டு இருக்கிறது வந்து விஜய்க்காக தான் பதறிட்டு இருக்காரு. சீமான் ஏற்கனவே பலகீனப்படுத்தினவர், நிலைப்பாட்டை மாறினதில் சீமான் பலகீனப்படுத்துவார். பார்லிமெண்ட் நிலைப்பாட்டில் இருந்து காங்கிரஸையும் பாஜகவும் ஏற்றுக்கிட்டு நிலைப்பாடு மாறினதுல விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் போட்டியிடாததிலும் பலகீனப்படுத்துவார். கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டுங்கிறத எடப்பாடியும் சேர்த்து தான் சீமான் அடிக்கிறார். கோழை நாய்கள்னு எடப்பாடியும் சேர்த்து தான் அடிக்கிறார். சீமான் இந்த மாதிரி அடிக்கிறதெல்லாம் தயங்க மாட்டார். எடப்பாடின்னு எத்தனை பேரை வச்சு எத்தனை யூடியூபரை வச்சு என்ன வேலையை சீமானுக்கு எதிராக பண்ணாலும் கோழை நாய் களத்தை விட்டு ஓடிட்ட போயா அப்படின்னு ஒத்த அடியை அடித்து நான் வன்னியர் மத்தியிலையும் நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியிலையும் சீமான் வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஹீரோவாகக்கூடிய ஒரு அரசியலை அவர் பண்ணிடுவார். ஒன்று, இங்கே வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா சென்டிமெண்ட்டில் எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய அரசியலை விஜய் பண்றாரு. இதுக்கு வந்து எடப்பாடி பண்ண பெரிய தப்பு என்னன்னா, பலம் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved விஜய ஒரு பிரமாண்ட கட்சி வருது, விஜய் வார அப்படி ஒரு நாள் சொல்லி அதை பெருசுப்படுத்தினது. இன்னைக்கு அதோட பாதிப்பு தமிழிசைக்கும் நயினாருக்கும் கூட இருக்கும். நாளைக்கு அவர் தனியாக நிற்கும் போது வந்து கூட்டணி கட்சிகளுக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா அபிமானிகள் வாக்கு எப்படி அளிப்பாருங்கிற ஒரு கேள்விக்குறிங்கிறது உருவாகி போய் நிற்குது. ஸோ எடப்பாடிக்கு தெரியும் நம்ம வந்து பலகீனமாக தான் இருக்கும்னு தெரியும். ஜாதிய ரீதியாக சீமான் பலகீனப்படுத்துவார், எம்ஜிஆர் ஜெயலலிதா சென்டிமெண்டல் ரீதியாக விஜய் பலகீனப்படுத்துவார்னு அவருக்கு தெரியும். என்றாலும் பிடிச்சபடியே அவர் விட மாட்டார். அதை தன்னகத்தை வச்சு தான் அந்த பொலிட்டிக்ஸ் அவர் பண்ணுவார். ஓபிஎஸ் உள்ள வந்தால் மீண்டும் ஓபிஎஸ் பொதுச் செயலாளர் ஆயிடுவாருங்க. அச்சம் அவருக்கு பெரிய அளவில் இருக்கும். குறிப்பாக முக்குலத்தோர்களை பற்றிய அச்சம் அவருக்கு உள்ள இருக்கவங்க மேலேயும் இருக்கு, வெளியே போனவங்க மேலேயும் இருக்கு. இது 100% உறுதி. ஏன்னா அந்த அச்சம் இருந்ததுனால தான் ஜெயிலில் ஜெயலலிதாவை கூட பார்க்காம சசிகலா பார்த்துக்கிட்டு மள மள மளன்னு அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு தோழியா இருந்த சசிகலா காலில் விழுந்து பலமுறை கும்பிட்டுட்டு வந்திருக்காரு. அது அவருக்கும் தெரியும், சசிகலா மேயருக்கும் தெரியும், கூட்டிட்டு போன நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஜெயிலருக்கும் தெரியும்.
இல்ல, இதை எப்ப சொல்றீங்க?
இது ஜெயலலிதாவும் சசிகலாவும் பரப்பன அக்ரஹார ஜெயிலில் அவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது, சசிகலா மட்டும் ஜெயிலில் போகும்போது அவர் மறந்துட்டாரு, அது மோடி போதுன்னு அந்த போயிட்டாரு.
ஓகே ஓகே. இல்ல, அந்த டைம் சசிகலா ஒரு பவர் சென்டரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் சசிகலா இன்னும் பவர் சென்டரா இருக்காங்களா என்ன?
இல்ல, அதுதான் நான் சொல்றேன், அதிகாரத்துக்காக தான் சசிகலா ஜெயலலிதாவையும் சேர்த்துக்குங்க.
இல்ல இல்ல. ம் ம்
ஜெயலலிதாவையும் காலில் விழுந்துட்டு வெளியே என்ன பேசுவாங்கன்னு தெரியும்.
ம்
நம்மளாவது ஜெயலலிதாவுக்கு எதிராக ஓப்பனா ஏதாவது பேசுவோம். சீமான் பாணியில தான் உள்ளுக்குள்ள பேசுவோம். சீமான் போல்டு வெளியே பேசிட்டு போயிட்டாப்புல. கேசி பழனிசாமி ஒரு கம்ப்ளைண்ட் வேற கொடுத்து வச்சிருக்காப்புல. அதிகாரத்துக்காக தான் ஜெயலலிதா சசிகலா காலில் விழுந்தாங்க. அந்த அதிகாரமே அவங்க கையில வந்தபோது ஜெயலலிதாவாவது சசிகலாவது ஒன்றாவது. இப்போ ஜெயலலிதா மட்டும் சொல்லுவாங்க, ஏன்னா மக்கள் அபிமானம் ஜெயலலிதாவுக்கு இருக்குன்னு சொல்லும்போது அது விஜய் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சொல்லி இது அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழை மறைக்க பார்க்குறாங்க எடப்பாடின்னு வந்த பிறகு ஜெயலலிதாவை வந்து ஓட்டுக்காக சொல்லுவாங்க, சசிகலாவை சொல்லவே மாட்டாங்க. அதிகாரத்துக்காக மதிச்சாங்க, இப்போ மதிக்கல. சசிகலாமே தான் பிரிசனரா பாஸ்டா இருக்காங்க, நம்ம பிள்ளைங்க நாளைக்கு வந்துருவாங்கன்னு அப்பாவியா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு அதை முடிஞ்சு போச்சு. குதிரை ஓடி
இல்ல, அதான் இப்ப சசிகலாவோட ஸ்டாண்டு தான் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. நேற்று பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அம்மா ஆட்சி அமையும் அப்படிங்கிறாங்க. எடப்பாடியை நேரடியா விமர்சிக்கல, டிஎம்கேவை விமர்சிக்கிறாங்க. அவங்க என்ன நினைப்புல இருக்கிறாங்க?
ஜெயலலிதா சென்டிமெண்ட்ல இருக்காங்க. ஜெயலலிதாவுக்கு உயிர் தோழி.
நாம கூட எந்த கட்டத்திலும் ஜெயலலிதா மறைவுக்கு அவங்களுக்கு பங்குண்டுன்னு சொல்லவே இல்லை. ஜெயலலிதா சைக்காலஜிக்கலாக பேராசைப்பட்டாங்க, சைக்காலஜிக்கல் ப்ரெஷரில் தாங்க முடியாமல் பட்ஸ் ஆயிட்டாங்க. ஜெயலலிதா 100 பெருசுன்னா ஜெயலலிதாவோட 100 மடங்கான பெரிய ஆட்கள்லாம் குஜராத் பக்கம் உண்டு. அந்த ஆளுங்களுக்கு அதிரடியும் சைக்காலஜியும் தாங்க முடியாமல் சைக்காலஜிக்கலே முடிஞ்சிட்டாங்க ஜெயலலிதா. அதுக்கு சசிகலா அம்மையாருக்கு எந்த இதுவும் கிடையாது. அவங்க உண்மையிலே தன் தோழின்னு வருத்தப்பட்டிருப்பாங்க. ஸ்டேச்சர் பெருசு ஜெயலலிதாவுக்கு தோழி. ஆனால் இன்னைக்கு அவங்க அதிகாரமே ஜெயலலிதா வச்சுதான். அன்னைக்கு ஜெயலலிதா இல்லாத போது சசிகலாவுக்கு என்ன இருக்கு? ஜெயலலிதாவை உயிரோடு இல்லாத போது சசிகலாவுக்கு என்ன இருக்கு?
ஒன்றும் கிடையாது.
பட் அவங்க அந்த சென்டிமெண்ட்டில் எடப்பாடி மனம் திருந்தி வந்துட மாட்டாரா, நம்மளை அவைத்தலைவராக தரமாட்டாரா, ஏற்றுக்க மாட்டாரான்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வேற பொலிட்டிக்ஸ் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே பொலிட்டிக்ஸு ஜெயலலிதா பொலிட்டிக்ஸ் தான், அக்கா தான். அதில் சின்சியராக தான் இருக்கிறாங்க.
பல்வேறு விஷயங்கள் குறித்து ரொம்ப விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.